ஒரு ஊரில் சிறிய வீட்டின் ஓரமாக வசித்த ஒரு சிற்பி இருந்தார். அவருக்கு சிற்பங்கள் செதுக்குவதில் அலாதி ஆர்வம். அவர் செதுக்கிய சிற்பங்கள் அனைத்தும் உயிர்ப்புடன் இருக்கும். ஆனால் அவருக்கு போதிய வருமானம் இல்லை. இதனால் அவர் மிகவும் ஏழையாக வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு பெரிய பணக்காரர் வந்தார். அவர் சிற்பியின் கலையைப் பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்தித்தார். நீங்கள் மிகவும் திறமையானவர். ஆனால் உங்களிடம் இருக்கும் இந்த திறமையைக் கொண்டு நீங்கள் இன்னும் பெரிய வெற்றியை அடையலாம் என்றார். சிற்பி பெருமூச்சு விட்டு, ஐயா, எனக்கு திறமை இருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. மேலும் நான் மிகவும் ஏழை. சிற்பங்கள் செதுக்க தேவையான கருவிகளை வாங்கக்கூட என்னிடம் பணம் இல்லை என்றார். பணக்காரர் சிரித்தார். உங்களிடம் ஒரு கோடாரி இருக்கிறதா என்று கேட்டார். சிற்பி ஆச்சரியத்துடன், ஆமாம் இருக்கிறது என்றார். ஆனால் அது துருபிடித்து பழையதாக இருக்கிறது என்றார். சரி, அந்த கோடாரியை கொண்டு உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார் பணக்காரர். சிற்பி யோசித்தார். என்னால் மரம் வெட்ட முடியும். பணக்காரர், அப்படியானால் அதை செய்யுங்கள். பெரிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதீர்கள். உங்களிடம் இருக்கும் சிறிய கோடாரியை பயன்படுத்தி உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்கள் திறமையைக் கண்டு வியந்து உங்களை தேடி வரும் பெரிய வாய்ப்புகள் என்றார். சிற்பிக்கு அந்த வார்த்தைகள் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்தது. அவர் பழைய கோடாரியை கொண்டு சிறிய மரக்கட்டைகளை செதுக்கி அழகான பொம்மைகளை செய்யத் தொடங்கினார். முதலில் யாரும் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் சிற்பியின் உழைப்பையும் கலைத்திறமையும் அவருடைய பொம்மைகளின் அழகும் படிப்படியாக மக்களிடம் பரவியது. சிறிய பொம்மைகளை வாங்கினார்கள். அவற்றை மிகவும் ரசித்தனர். அவருடைய கலைத்திறனைக் கண்டு மேலும் பலரும் அவரை தேடி வந்தனர். நாளடைவில் அந்த சிறிய பொம்மைகள் அவருக்கு பெரிய வருமானத்தை ஈட்டித் தந்தன. சிற்பி தனது வேலையில் கடினமாக உழைத்தார். அவர் இப்போது நல்ல கருவிகளை வாங்க போதுமான பணத்தை சம்பாதித்தார். அவர் பெரிய பட்டறையை அமைத்து பெரிய சிலைகளை செதுக்கத் தொடங்கினார். அந்த பட்டறையில் நிறைய இளைஞர்கள் சிற்பக் கலைகளை கற்றுக்கொண்டனர். ஒருமுறை அதே பணக்காரர் மீண்டும் அந்த ஊருக்கு வந்தார். இப்போது அந்த ஏழை சிற்பி ஒரு பெரிய கலைஞராக மாறியிருந்தார். பணக்காரர் அவரிடம் வந்து, நீங்கள் இப்போது ஒரு பெரிய கலைஞராக இருக்கிறீர்கள். உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கேட்டார். சிற்பி சிரித்துக்கொண்டே, உங்களுடைய ஒரு கேள்விதான். உங்களிடம் இருந்த சிறிய கோடாரியை பயன்படுத்தி உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள். அந்த வார்த்தைகள்தான் எனக்கு உத்வேகத்தை கொடுத்தது. பெரிய வாய்ப்புகளுக்காக காத்திருக்காமல் என்னிடம் இருந்த சிறிய கோடாரியை பயன்படுத்தி நான் உழைத்தேன். அதுதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்றார். பணக்காரர் மகிழ்ச்சியுடன், வாழ்த்துக்கள். உங்களுடைய வெற்றி உழைப்பும் தன்னம்பிக்கைக்கான சிறந்த உதாரணம் என்றார். பெரிய வெற்றிக்காக காத்திருக்காமல் உங்களிடம் இருக்கும் சிறிய வாய்ப்புகளை பயன்படுத்தத் தொடங்குங்கள். உங்கள் கடின உழைப்பும் நம்பிக்கையும் உங்களை தேடி வரும் பெரிய வெற்றியை உருவாக்கும்.